சொரியறதுக்கு வேணுமானுங்களே. என் வீட்டு மாடு 1 லட்ச ரூபா மாடு இதை தான் தேவை. வெடியை பற்ற வச்சு விட்டுறாங்க பார்த்தோம்.
ஒரு மரத்தில் பழனி குடித்தா ஒன்றில்லா தங்கமடி, ஒரு மரத்தில் பழனி குடித்தா ஒன்றில்லா தங்கமடி,
ஒன்லி பரதநாட்டியம் தான், டிஸ்கோ டான்ஸ்
உலகத்திலே இல்லை அடிவாடி என் ஜோடி,
அவ்வளோதான்.
உடம்பு தான் இருக்குது.
அடிவாடி என் ஜோடி, எனக்கு ஒன்னே ஒண்ணு
ஆறு இருக்குது, வேணா ஒன்று எடுத்து
கிளப் டான்ஸ் பார்த்துருக்கியா? கிளப்ட்டு
செந்தில் ஆடுவா தெரியுமா? Break dance.
Break dance
அது ஒன்று தான் நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக ஆடுது.
வழுவுண்டா, வழுவ வேற
ஆட முடியாது.
ஆ
திடீர்னு விழுந்துட்டாங்கன்னா போச்சு வேற.
நீ எப்படி ஆன நீ?
ம்
பாத்துருமா பாத்துருமா
நிக்கிற இடம் கோயிலா வச்சான்னு பாக்குறான்.
ம்
பாத்துருமா, உன் புருஷன் ஜாப் இருக்கான்னு நான் பயந்துக்க மாட்டேன், அவனை உட்கார வச்சு செய்வேன்.
ம் ம்
ஏய் பரவாயில்ல. ஏமா
ஏய் மடியில படுத்து தூங்க வச்சுட்டு வரேன்.
புருஷன் அவன்தான், புருஷன் அவன்தான்.
ஆனா செய்யறதெல்லாம் இவன் தான்.
அவன் வீணு.
டேய் ஆனா யார்ட்ட வேணாலும் போயிடலாம், இவன்கிட்ட மட்டும் போகவே கூடாதுடா.
ஏங்க எச்சரியா?
ஏய் அப்ப எப்படி பண்ணோம்?
ஏய், எப்படி போடணும்?
ஆயிடுச்சம்மா உனக்கு ஆகவில்லையா? ஆயிடுச்சம்மா உனக்கு ஆகவில்லையா?
ஆகவில்லையே, இன்னும் ஆகவில்லையே, தொங்கவில்லையே, இன்னும் தொங்கவில்லையே.
பொங்கிடுச்சம்மா உனக்கு தொங்கவில்லையா? பொங்கிடுச்சம்மா உனக்கு தொங்கவில்லையா?
தொங்கவில்லையே, எனக்கு தொங்கவில்லையே, தொங்கவில்லையே, எனக்கு தொங்கவில்லையே.
ஆக வைக்கட்டுமா உனக்கு? ஆக வைக்கட்டுமா? தொங்க வைக்கட்டுமா உனக்கு? தொங்க வைக்கட்டுமா?
ஏய், சதீஷ் உங்க அப்பா
கரண்ட் இல்லாத மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு.
பொம்பளை பிள்ளை தொட்டு ஆட மாட்டேன், அசிங்கமா ஆட மாட்டேன், அசிங்கமா பேச மாட்டேன். ஏழு கேளு.
அது ஏன் உன் பையன் இருக்கும் மட்டும் பண்ண மாட்டேன் மாதிரி? உன் பையன் இருக்கும்.
அப்பா
காம்ப பிடிக்கிறான்.
டேய் தகப்பா, டேய் தகப்பா,
அவங்க பேரு தகப்பா, தகப்பா,
தாய் கிழவி, தாய் கிழவி தான்.
தாய் கிழவி.
இல்லைங்க, ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
ஏய் பொம்பளை, இங்க வாடி.
நீங்க வெளில போனீங்க.
ஆமா, உன்னை ஆகல சொல்றியே.
ஆ, ஆமா.
நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
கல்யாணம் ஆயிடுச்சா தாலி தொங்கிடுச்சான்னு கேட்டேன்.
இல்ல, இந்த பாருங்க சொட்டராஜா, எங்களுக்கு கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல,
கல்யாணம் ஆகல, இன்னும் கழுத்துல தாலி தொங்கி போல.
தொங்கல.
உங்க 3 பேரு கல்யாணம் ஆகல, கழுத்துல தாலி தொங்கி போலயே.
இல்லைங்க, இல்ல, கல்யாணம் ஆகலங்க புருஷன் இருக்கும்.
புருஷன் கிருஷ்ணன் இருக்கானா? அப்படி போட.
கேள்வி கேட்கறான் பாரு குட்டி மாமா.
கல்யாணம் ஆனதான் புருஷன் இருப்பானா? இந்த மாதிரி அவர் எப்ப எப்படி ஏங்கிட்டு இருக்காரு.
அப்புறம் யாரு பாரு, பெருமாள் எதிர்த்து
ஆமா, வா வாயில போச்சுல.
கண்ணா பிடிக்கிற நங்குற மாதிரி.
அது அப்படிதான்
ஏய்,
ஏங்க
பெருமாளை கிடைக்குதான்.
உனக்கு கல்யாணம் ஆகல, கழுத்துல தாலி தொங்கி போல,
ஆடுங்க. இல்லைங்க,
உட்காரலாம்னு பாக்குறீங்களா?
புருஷனும் கிடையாது.
உட்காருங்க.
கிடையாதுங்க.
ஆமா ரோசி,
கூட்டு கிட்ட வந்துட்டு உட்காருங்க.
ஆஹா, உனக்கு நல்லா மரியாதை கேட்டு பேசணும்.
குழந்தை குட்டி இருக்கா? ஏண்டி
அது எப்படியா கல்யாணம் ஆகாம புருஷன் இல்லாம குழந்தை விட்டு இருக்கும்?
நல்லா உட்காருங்க.
ஆடி போடி பொழைக்க தெரியாதவளே.
உட்காந்து அடிங்க. நல்லா உட்காந்து அடி.
அட போட போக்கட்டவனே.
எங்க ஊர்ல பாரு, ஒரு 24 வயசு பொண்ணு.
கோயில் மேலாம் உட்காந்து அடி நவுத்துறாங்க.
சரி
என்னது?
அந்த பொண்ணுக்கு நீ கல்யாணம் ஆகல,
தினேஷ் வந்தா முடிஞ்சுது.
ரைட்டு.
கழுத்துல தாலி தொங்கி போல, புருஷனும் கிடையாது.
பெருமாளே வாய மூடு. ஆ
ஆனா பாரு, 5 வயசு பையன் பாடலாடி படிச்சுட்டு இருக்கான்.
உன்னதாண்ட பெருமாள் வாய மூடுறான்.
எப்படிங்க?
இப்ப 4 மாசம் வயித்துல.
ஐயோ, எப்படி சாமி கொடுத்துருச்சா பாப்பா?
இந்த சாமி.
இதா பார்த்தா.
ஏய், அவள்கிட்ட கேட்டு பாருங்க அம்மா. ஏய், நீ ஏன் இத்தனை வரைக்கும் போட்டிருக்க சொல்லு. பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை.
ஏய்யா
அப்ப அதுல போலாமா?
எதுல வரீங்க?
ஆசைய காத்துல தூது விட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.